Nehemiah அதிகாரம் 1. எருசலேம் குறித்து நெகேமியா கவலைப்படுதல். அக்கல்யாவின் மகனான நெகேமியா கூறியது: 20ஆம் ஆண்டின் கிஸ்லேவு மாதத்தில் நான் சூசா என்னும் கோட்டை நகரில் இருந்தேன். அப்பொழுது என் சகோதரர்களில் ஒருவரான அனானியும் யூதாவைச் சார்ந்த சில ஆண்களும் வந்தார்கள். சிறையிருப்பிலிருந்து தப்பித்து கொண்டு உயிரோடு இருக்கும் யூதர்களை பற்றியும் எருசலேமை பற்றியும் அவர்களிடம் நான் விசாரித்தேன். அதற்கு அவர்கள், சிறையிருப்பிலிருந்து தப்பித்து கொண்டு யூதா மாநிலத்தில் உயிரோடு இருப்பவர்கள் பெருந்துயரத்திலும் சிறுமையிலும் இருக்கிறார்கள். எருசலேமின் மதில்கள் தகர்த்தெறியப்பட்டுள்ளன, அதன் வாயிற்கதவுகள் தீக்கிரையாகிவிட்டன என்று கூறினார்கள். இவற்றை பற்றி கேள்விப்பட்டதும் நான் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தேன். பல நாட்கள் துக்கம் கொண்டாடினேன். மேலும் நான் நோன்பிருந்து விண்ணக கடவுளின் முன் மன்றாடினேன். விண்ணக கடவுளாகிய ஆண்டவரே, பெரியவரும் அஞ்சுதற்கு உரியவரும் ஆனவரே, தமக்கு அன்பு காட்டுபவர்களிடமும் தம் கட்டளைகளை கடைபிடிப்பவர்களிடமும் உடன்படிக்கையை காத்து பேரன்பை காட்டுபவரே, இரக்கத்தையும் காப்பவரே, உம் ஊழியர்களாகிய இஸ்ரேல் மக்களுக்காக இரவும் பகலும் இன்று உம் திருமுன் மன்றாடுகிறேன். இஸ்ரேல் மக்களாகிய நாங்கள் உமக்கு எதிராக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறேன். அடியேனுடைய மன்றாட்டை கேட்பதற்கு உம் செவிகள் திறந்திருப்பனவாக, உம் கண்கள் விழித்திருப்பனவாக. நானும் என் தந்தை வீட்டாரும் பாவம் செய்தோம். நாங்கள் உமக்கு முன்பாக முறைகேடாக நடந்து கொண்டோம். உம் ஊழியரான மோசேக்கு நீர் தந்த கட்டளைகளையும் சட்டங்களையும் நீதி முறைமைகளையும் நாங்கள் கடைபிடிக்கவில்லை. உம் ஊழியரான மோசேக்கு நீர் அளித்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்தருளும். நீங்கள் பற்றுறுதியற்றவர்களாக இருப்பீர்களாகில் மக்களினங்களிடையே உங்களை நான் சிதறடிப்பேன். இருப்பினும் நீங்கள் என்னிடம் திரும்பி வந்து என் கட்டளைகளை பின்பற்றி நடப்பீர்களாகில் நீங்கள் உலகின் கடை எல்லைக்கு ஒதுக்கி தள்ளப்பட்டிருப்பினும் நான் அங்கிருந்து உங்களை ஒன்று சேர்த்து எனது பெயர் விளங்கும் பொருட்டு நான் தேர்ந்து கொண்ட இடத்திற்கு உங்களை கொண்டு வருவேன் என்று வாக்களித்திருந்தீர். உமது பேராற்றலாலும் கைவன்மையாலும் நீர் மீட்ட உம் மக்களும் ஊழியர்களும் இவர்களே. ஆண்டவரே, உம் ஊழியனான அடியேனின் மன்றாட்டையும் உமது பெயருக்கு அஞ்சி நடக்க விரும்பும் உம் ஊழியர்களின் மன்றாட்டையும் கேட்டருளும். உம் ஊழியனாகிய எனக்கு இன்று வெற்றியை அருளும். இம்மனிதர் எனக்கு இரக்கம் காட்ட செய்தருளும். அப்பொழுது நான் மன்னருக்கு பானம் பரிமாறுவோனாக இருந்தேன்.